இன்னைக்கு ரொம்ப ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு செய்தியை நம்ம பார்த்தோம்.
பங்காளி, தேர் இழுக்க போனோம்னா முன்னாடி வடத்தை பிடிச்சு எடுக்கணும் பங்காளி, பின்னாடி வாழை பிடிச்சு எடுக்க கூடாது.
குறிப்பாக நம்முடைய வினேஷ் போகட் அவர்களுடைய ரெஸ்லிங் நேற்று பார்த்தீங்கன்னா ஜப்பான்ல ஜப்பான் ரெஸ்லர் தோக்கடிச்சு ஃபைனலுக்கு போயிருக்கிறாங்க.
இவனுங்கெல்லாம் பேசாம இருக்கிறத பார்த்தா ஒன்ற பேச்சுக்கு மறுவாதி கொடுத்து ஒத்துக்கிட்டானுங்கன்னு நினைக்கிறேன்.
அது ஜப்பான் ரெஸ்லர் வந்து உலகத்துல நம்பர் ஒன், ஐம்பத்தி இரண்டு மேட்ச் தோல்வியே அடையாத ஒரு ரெஸ்லரை பிப்டி டு ஜீரோ அந்த ரெஸ்லரை தோக்கடிச்சு நேற்று இன்னொரு ரெஸ்லரை தோக்கடிச்சு இன்னைக்கு ஃபைனல்ஸ்.
சும்மா.
இன்னைக்கு கோல்டு வாங்கியிருக்கக்கூடிய வினேஷ் போகட் அவர்களை காலையில வேயிங் பண்ணும் பொழுது டிஸ்குவாலிஃபை பண்ணியிருக்காங்க
ஐயோ, ஏங்க என்னாச்சு?
ஏசப்பா.
இன்டர்நேஷனல் ஒலிம்பிக் கமிட்டி. இதன் மூலமாக வினேஷ் போகட் அவர்கள் இந்த ரெஸ்லிங்ல எந்த மெடலும் கிடைக்காத ஒரு நிலைமை நமக்கு ஏற்பட்டிருக்கு.
தயவு செஞ்சு இங்க இருந்து கிளம்பிடுங்க சார், இல்லைன்னா அசிங்கமாயிடும். கிளம்புங்க.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
ஃபைனல் போனாவே மினிமம் சில்வர் கிடைக்கும், ஜெயிச்சா கோல்டு கிடைக்கும். இது ரொம்ப ரொம்ப துரதிருஷ்டவசமானது. குறிப்பாக நம்முடைய இதயத்தை எல்லாம் இது கணக்க செய்திருக்கிறது. ஒலிம்பிக் போட்டியில எப்பவுமே டே ஆஃப், குறிப்பா செமிஃபைனல் ஃபைனல் ரெண்டுக்கும் வேயிங் பண்ணுவாங்க. கடந்த இரண்டு நாட்களாக அவங்க வெயிட் ஐம்பத்தி ரெண்டு கேஜிக்கு போயிருச்சு. கடினமாக பயிற்சி எடுத்து இரவு முழுவதும் தூங்காம ஒரு கிலோ தொள்ளாயிரம் கிராம் குறைச்சிட்டாங்க.
ஏதாவது நம்புற மாதிரி சொல்லு.
இன்னைக்கு காலைல வேயிங் பண்ணும் பொழுது ஐம்பது கிலோ நூறு கிராம் பாருங்க, பிப்டி பாயிண்ட் ஒன் கேஜி வேயிங்கை விட நூறு கிராம் அதிகமாக இருந்திருக்கிறாங்க. ஆனால் இன்டர்நேஷனல் ஒலிம்பிக் கமிட்டி டிஸ்குவாலிஃபை பண்ணி மருத்துவமனையில் அட்மிட் ஆயிருக்கிறாங்க டீஹைட்ரேஷன்ல. நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் இப்ப சமீபத்தில் ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. விக்னேஷ் போகத் அவர்கள் ஜெயிச்சாலும் தோத்தாலும் சாம்பியன் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் மெடலை பொறுத்து இல்ல, முழு இந்தியாவும் கூட இன்னைக்கு விக்னேஷ் போகட் அவர்களோடு நாம் இருக்கின்றோம் என்கின்ற ஒரு முக்கியமான செய்தியை பிரதமர் சொல்லியிருக்கிறாங்க.
முதல்ல வெளியே வர சொல்லியா, இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துறான் அந்த ஆள.
யோ பெரியவரே, அந்த நாய் முதல்ல வெளியே வர சொல்லு. தொடப்பக்கட்ட பீகிற மாதிரி பொரட்டி பொரட்டி அடிக்கணும்.
இன்னைக்கு நாம தமிழராக இருக்கக்கூடிய நாம் எல்லோரும் கூட விக்னேஷ் போகத் அவர்களோடு உணர்வோடு இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு வேண்டுகோளையும் பத்திரிகை நண்பர்கள் மூலமாக இந்த நேரத்தில் சொல்லிக்கிறோம்.
எல்லாரையும் சூளத்தாலேயே குத்தி மூலத்தை வர வச்சிருவேன்.
ஒரு முக்கியமான செய்தியை பிரதமர் சொல்லியிருக்கிறாங்க. விக்னேஷ் போகத் அவர்கள் ஜெயிச்சாலும் தோத்தாலும் சாம்பியன் சொல்லியிருக்கிறாங்க.
நடிக்காத, நீதான் எனக்கு நல்லா தெரியும்.
அந்த நாய் முதல்ல வெளியே வர சொல்லு. தொடப்பக்கட்ட பீகிற மாதிரி பொரட்டி பொரட்டி அடிக்கணும்.
செருப்பு, தொடப்புக்கட்டை, உலக்க எல்லாமே வீட்டுக்குள்ள இருக்கு. எதா இருந்தாலும் வீட்டுக்குள்ள வந்து கதவை சாத்தி அடிச்சுன்னு வைங்க, விஷயம் வெளியில தெரியாம இருக்கும் இல்லையா?
நடிக்காத, நீதான் எனக்கு நல்லா தெரியும். போது நிறுத்திக்க. உன்னை தூக்கிட்டு போறதுக்கு சட்டம் வரும்.
சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஆணினமே உன்னை வணங்குமே.
ஒலிம்பிக்ல இருந்து வினேஷ் போகத் தகுதி நீக்கம். காரணம் நூறு கிராம் எடை அதிகமா இருக்கான்.
எட்டி விட்டேன்னு வச்சுக்க, நெஞ்செலும்பு மொத்தமும் நொறுங்கிடும்.
ஏண்டா அரையிறுதி போட்டியில இதுவரைக்கும் ஆடின எண்பத்தி ரெண்டு மல்யுத்த போட்டியில தோல்வியே பார்க்காத ஜப்பானிய மல்யுத்த வீராங்கனையான யூ சுசாக்கிய தோக்கடிச்சு இறுதி சுற்றுக்கு முன்னேறினாங்க வினேஷ் போகத்.
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
ஆனா இப்ப வந்து நூறு கிராம் எடை அதிகமாயிடுச்சுன்னு சொன்னா நம்புற மாதிரியா இருக்கு. இதுக்கு பின்னாடி இருக்கிற கேவலமான அரசியல் எல்லாருக்குமே தெரியும். இந்தியாவுக்கு தங்க பதக்கமே இல்லைனாலும் பரவாயில்ல, இவங்க ஜெயிக்க கூடாதுன்னு அரசியல் காரணத்துக்காக இந்தியா ஒலிம்பிக் கமிட்டி இந்த கேவலமான வேலையை பார்த்திருக்காங்க.
என்ன நினைச்சிருக்கீங்க? இந்த பேமானிக்காக தான் நீங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி பண்ணுனீங்களா?
ஆமா.
அப்படியே மூஞ்சில என்னடா?
இங்க பாரு, இங்க பாரு. இரு, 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 இரு.
இதுக்கு காரணம் சந்தேகமே வேணாம், மோடி தான். பாஜகவோட எம்பி பிரிஜ்பூஷனால பாலியல் துன்புறுத்தல் செய்யப்பட்ட மல்யுத்த வீராங்கனை தான் வினேஷ் போகத். அதுக்கப்புறம் சாக்ஷி மாலிக். எங்களுக்கு நீதி வேணும்னு ரோட்ல இறங்கி போராடினாங்க. ஆனா மோடி உட்பட பாஜகவை சேர்ந்த யாருமே அவங்களுக்கு ஒரு ஆறுதல் வார்த்தை கூட சொல்லல. அதுக்கு மாறா பிரிஜ்பூஷனோட பிசினஸ் பார்ட்னர் சஞ்சய் சிங்க்கு மல்யுத்த கூட்டமைப்போட தலைவர் பதவியை கொடுத்தாங்க பாஜக.
மூளை இல்லாதவனே, ஏழ்ற ஏழ்ற.
கொஞ்சம் மரியாதையா பேசுங்க.
உனக்கெல்லாம் என்னடா மரியாதை? உன்னெல்லாம் போலீஸ்ல தானே பிடிச்சு.
அப்பவே சாக்ஷி மாலிக் மல்யுத்தத்துல இருந்து விலகுனாங்க. ஆனா வினேஷ் போகத் அப்படி பண்ணல. ஏன்னா ஜெயிச்சிருவேன்னு சொல்ற வரைக்கும் யாருமே கண்டுக்க மாட்டாங்க. ஆனா ஜெயிச்சவங்க பேசினா எல்லாரும் கேட்பாங்க.
கிரிமினல்ஸ் மிருகமா மாறி தப்பு பண்ணும் போது ஆண்டவன் பார்த்துப்பான்னு விட்டு போற அளவுக்கு எனக்கு பொறுமை இல்லை.
அப்படி வினேஷ் போகத் ஜெயிச்சுட்டு பேசினா இந்த உலகமே கேக்கும். உலக அரங்குல மோடி வினேஷ் போகத்துக்கு பண்ண எல்லா கொடுமையும் வெளிப்படையா தெரிஞ்சிடும்.
பேட்டரியே நிக்காத மொபைலுக்கு
அதுக்காக தான் இந்தியாவுக்கு தங்கமே இல்லைனாலும் பரவாயில்ல, வினேஷ் போகத் ஜெயிக்க கூடாதுன்னு இப்படிப்பட்ட கீழ்த்தரமான வேலையை பார்த்திருக்காரு இந்த மோடி. இந்த நாளை குறிச்சு வச்சுக்கோங்கடா சங்கி நாய்ங்களா. பாரிஸ் ஒலிம்பிக்ல வினேஷ் போகத்தோட தகுதி நீக்கம் மோடியோட அரசியல் வரலாற்றிலேயே அழிக்க முடியாத பெரிய கருப்பு பக்கம்.
Stop stop never. இதுக்கு பின்னாடி இருக்க அரசியல் என்ன? ஒரே ஒரு காரணம் மோடி தான். சரி, இந்தியன் ஒலிம்பிக் அசோசியேஷனை தாண்டி அவ்வளோ ஈஸியா ஒலிம்பிக்ல இருந்து தகுதி நீக்கம் பண்ணிட முடியுமா?
பழக்கம் அது என்ன பழக்கம் அது? என்னடா பழக்கம் அது?
இந்தியன் ஒலிம்பிக் அசோசியேஷனோட பிரசிடென்ட் யாரு? வேற யாரும் இல்ல, ஒரு அக்மார்க் சங்கி பி டி உஷா தான்.
ஒரு ரெண்டு காலையும் நாலு துண்டா வெட்டி போட்டுட்டா ஊரூரா போய் தப்பு பண்ண மாட்டேல்ல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பாஜக சேர்றாங்க பி டி உஷா. அடுத்த மாசமே பாஜக ராஜ்யசபா எம்பி, அதுக்கு அடுத்த மாசமே இந்தியன் ஒலிம்பிக் அசோசியேஷன் பிரசிடென்ட்.
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
வினேஷ் போகத்தும் சாக்ஷி மாலிக்கும் எங்களுக்கு பாலியல் துன்புறுத்தல் நடந்துச்சுன்னு சொல்லி போராடிட்டு இருக்கும்போது ஆறுதல் சொல்றேன்னு வந்தாங்க இந்த பி டி உஷா.
பயமா இருக்கா? இதுக்கப்புறம் இன்னும் பயங்கரமா இருக்கும்.
ஆனா பாஜக இருக்க நீங்க எங்களுக்கு எப்படி ஆறுதல் சொல்ல முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டதுக்கு
What nonsense are you talking about?
அழுதுட்டே வந்தவங்க தான் இந்த பி டி உஷா. அப்பவே பி டி உஷாக்கு வினேஷ் போகத் மேல வன்மம் துளிக்க ஆரம்பிக்குது.
பாம்புக்கு பாயா போட்டாலும் சரி, பணியாரம் போட்டாலும் சரி, உனக்கு எனக்கும் பகை பகைதான். பாம்பு தீண்டியே தீரும்.
அம்மா அந்த கடவார எடு.
இப்ப இந்த எல்லா லைனையும் கனெக்ட் பண்ணி பாருங்களேன். மல்யுத்த வீராங்கனைகளுக்கு பாஜக எம்பி பிரிஜ்பூஷன் பாலியல் தொல்லை கொடுத்திருக்கு.
அப்ப குத்த வேண்டியது அவளல்லடா, ஒன்னதான். எங்க இங்க.
அதுக்காக மல்யுத்த வீராங்கனைகள் போராட்டம் பண்றாங்க. ஆனா அவங்களுக்கு நீதியும் கிடைக்கல, பாஜக சார்பா ஒரு ஆறுதல் கூட கிடைக்கல.
நீ எல்லாம் ஒரு மனுஷன்.
இப்ப நடந்த ஒலிம்பிக்ல பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளான ஒரு வீராங்கனை கோல்டு மெடல் ஜெயிச்சு அவங்களுக்கு நடந்த வன்கொடுமையை வெளியே சொன்னா மோடிக்கும் பாஜகவுக்கும் உலக அரங்குல விழுந்த செருப்படியா தான் அது இருக்கும். ஆனா மோடிக்கு அப்படி நடக்க விடக்கூடாது. அதனால தான் இந்தியன் ஒலிம்பிக் அசோசியேஷன் பிரசிடென்டா சங்கி பி டி உஷாவை பாரிஸ் ஒலிம்பிக்கு அனுப்புறாங்க.
கரெக்டா சொல்றானே.
வினேஷ் போகத் ஜெயிக்க போறாங்கன்னு தெரிஞ்சதும் மோடியோட கட்டளைக்கு இணங்க பி டி உஷாவே ஒலிம்பிக் கமிட்டி கிட்ட சொல்லி வினேஷ் போகத்தை தகுதி நீக்கம் பண்றாங்க.
ஓ, இதை விட எக்கச்சக்கமான விஷயம் எல்லாம் எனக்கு தெரியும்.
இதனால மோடி மானமும் தப்பிச்சது, பி டி உஷா வன்மமும் தீர்ந்தது. இதை உறுதிப்படுத்தின ஒரு சம்பவம் என்னன்னா, வினேஷ் போகத் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளானப்ப ஒரு ஆறுதல் கூட சொல்லல.
தயவு செஞ்சு இங்க இருந்து கிளம்பிடுங்க சார், இல்லைன்னா அசிங்கமாயிடும்.
இந்த ஒலிம்பிக்ல அரையிறுதியில ஜெயிச்சு வெள்ளி பதக்கம் கன்ஃபார்ம் ஆனப்ப ஒரு போன் கால் கூட பண்ணல. ஆனா தகுதி நீக்கம் பண்ண அடுத்த பத்தாவது நிமிஷம் உடனே கோமால இருந்து எழுந்தா மாதிரி ட்வீட் மட்டும் போட்டிருக்காரு இந்த மோடி.
இது அப்படி ஊருக்குள்ள தண்டாரப்பட சொல்லுங்கடா, நல்லா இருக்கும்.
கேவலமான அரசியல் கூட பார்த்திருக்கோம். ஆனா ஒரு கேவலமே அரசியல் பண்றது பாஜக ஆட்சியில தான்.
வேலு, பார்த்து பேசிய, நான் ஒரு நாட்டாம.
அதுக்கு நீ காலை நீட்டாம இருந்திருக்கணும்.
நன்றி கடன் தீர்ப்பதற்கு கருவிலே உன்னை ஏந்துவே. ஒரு முறை தலைகுனி நீ வென்ற சிங்க முகத்தை பார்ப்பதற்கு மட்டுமே. ஏறு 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 நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு, உன்னை பெண்ணென்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்த நிலை. ஏறு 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 நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு, உன்னை பெண்ணென்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்த நிலை.
செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்து நிலை. அன்னை தங்கை மனைவி என்று நீ வடித்த வியர்வை உந்தன் பாதைக்குள் பற்றும் அந்த தீயை அணைக்கும். நீ பயமின்றி துணிந்து செல்ல.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.